இந்த ஊரில் ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கார். அவர் பல்வேறு சாதனைகளை புரிஞ்சதாக பீத்திக்கிட்டு இருக்கார். அதுக்கெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்கிறேன். நிறையா நிறைய பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த கரூர் மாவட்டத்திற்கு, கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு நீ என்ன பண்ணணுங்கிறத நான் அன்னைக்கே சொன்ன பட்டியல் போடு, ஒரே மேடை போடு, நானும் வர்ற பேசலாம்னு சொன்னேன். எல்லாமே பொய் தான், பிராடு தான். அம்மா சாலை நாங்கள் கொண்டாந்தோம், குகைவழி பாலம் நாங்கள் கொண்டாந்தோம், மெடிக்கல் காலேஜ் நாங்கள் கொண்டாந்தோம். நீ உண்மையிலேயே சூடு சொரணை இருந்ததுன்னா Admk ஆட்சியில் அம்மா கொடுத்த திட்டத்தை பற்றிலாம் பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. நீ பல கட்சிக்கு போயிட்டு வந்தவன். ஆனால் நான் கொண்டாந்தவன்னு சொல்லக்கூடாது. Admk பீரியட்ல கொண்ட அந்த திட்டத்தை பற்றி நீ பேசவே கூடாது. திரும்ப திரும்ப அதவே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. தம்பி, சக்கரம் சுழண்டு வரும், கீழே இருக்கிறவன் மேலே, மேலே இருக்கிறவன் கீழே வரும். இது உலக நியதி. எத்தனையோ ஆட்டம் போட்டவனெல்லாம் அடங்கி போயிட்டான் நாட்டில். நீ என்ன எத்தனை நாள் உன்னுடைய ஆட்டம் எத்தனை நாள்? எதுவாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணனவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தீரணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. பேச Admk தலைமையில் கண்டிப்பாக நல்ல வலுவான கூட்டணி அமையும். மன்னன் Eddapadiyar முதலமைச்சர் என்ற மாற்று கருத்தே இது கிடையாது. ஒருத்தர் சொன்னார், உங்க முதலமைச்சர் போய் தஞ்சாவூர்ல வேஷ்டி மடிச்சு கட்டிக்கிட்டு நிற்கிறார், அதனால எங்க அமைச்சர் எல்லாத்தையும் போங்க போங்கன்னு நைட்டோட நைட்டாக துரத்திக்கிட்டே இருக்காங்கன்னார். அதுதான் உண்மை. 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு நிச்சயம் அமையும். அண்ணன் Eddapadiyar தான் முதலமைச்சர், இதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்கிறார் முதலமைச்சர். தினம் தினம் தலை குனிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.